இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த காயை வச்சு தான் நம்ம சாப்பாட்டுக்கு நல்லா ஒரு வத்தை ஒன்று செய்ய போகிறோம் பாருங்கள். இந்த காய் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுனா அந்த குட்டி தர்பூசணி மாட்டம் இருக்கும் அந்த வடிவத்தில். ஆனால் இது பேர் கொமட்டிக்கான்னு சொல்லுவாங்க. உங்கள் ஏரியா சைடு என்ன எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியாது. இது கொமட்டிக்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நிறையா விதம் இருக்குது. இதில் வந்து இது வந்து இந்த kumattikai வந்து சின்னோண்டாக இருக்கும். இது வந்து நல்லா நம்ம வந்து சாப்பாட்டுக்கு சாப்பிட்லாம் வத்தை போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த kumattikai இது மட்டும் சின்ன சின்னமாக நறுக்கிற வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா kumattikai பிடிங்கிருந்தோம், அதனால் நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கிடுவோம் எல்லாத்தையும். இந்த kumattikai வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கு வத்தை போட்டு சாப்பிட்டோமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெயில் காலத்துக்கு நல்லா தயிர் சாதம் நிறைய பேர் சாப்பிடுவீங்க. அப்படி சாப்பிடும்போது இது மட்டும் வத்தைகளை எடுத்துக்கிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இப்படி தான் குமட்டிக்காயை ரெண்டாக வெட்டிட வேண்டியதான். இது நீங்கள் பார்க்கலாம். பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த தர்பூசணி மாட்டம் இருக்கும். நம்ம இப்போ எல்லாத்தையும் வெட்டியாச்சு ரெண்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக மிளகாய் பொடி சேர்த்துக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாய் பொடி சேர்த்தாச்சு. இனி அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம், எல்லா அளவுக்கும் சாடுற அளவுக்கு. நல்லாவே எல்லா காயிலையும் மிளகா பொடியும் மஞ்சத்தூள் நல்லா சாரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து திரும்பி மறுபடியும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம் நல்லாவே. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் நல்லா மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் நல்லாவே எல்லா காயிலையும் சார்ந்துருச்சு. இதை பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காய விடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வெயிலில் காய விட்டாச்சு. பாருங்கள், இந்த அளவு காஞ்சிருக்கு ஒரு நாள் காய விட்டதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் எல்லாத்தையும் அள்ளிடுறோம் நம்ம. இது பார்த்து அந்த காய் பார்த்தீங்கன்னா வயல்வெளியில் இருக்கும். ஆனால் இந்த kumattikai வந்து ரெண்டு விதமான kumattikai இருக்குது. இந்த kumattikai வந்து நம்ம சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த kumattikai நம்ம வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கிடுவோம். கல் உப்பு சேர்க்கக்கூடாது, சால்ட் உப்பு தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து எல்லா காயிலையும் அந்த உப்பு போய் சாரும். பார்த்தீங்கன்னா நம்ம போதுமான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இந்த காய் நேம் உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, அப்படி தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம நல்லா அதை வெயிலில் காய வைக்கணும். ஒரு வழியாக பார்த்து நம்ம வத்தெல்லாம் காய வச்சாச்சு நல்லாவே. இப்போ பார்த்தீங்கன்னா அதை நம்ம வறுக்க போகிறோம். எப்படின்னு பாருங்கள். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிற வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா நம்ம காய வச்ச வத்தை பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு பாருங்கள்.
பார்த்திங்கன்னா இப்போ நல்லா எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம காய வச்சுருக்க வத்தலை இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கிற வேண்டியதான். ரொம்ப அந்த அதிகமாக போட்டோம்னா வத்தை வந்து ஒரு கருகிரும். அதனால் கொஞ்சமாக போட்டு பொரிக்க வேண்டியதுதான். பாருங்கள் எப்படி கலர் மாறுதுன்னு பாருங்கள். இது மட்டும் நம்ம செஞ்சு சாப்பிடும்போது அனைத்து சாப்பாடுக்கும் நல்லாவே இருக்கும், ரொம்பவும் நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க.
நிறைய ட்ரை பண்ணிட்டு நான் சொல்லி வைக்கிறேன். கால் பண்றேன்.
பாருங்கள் எப்படி கலர் மாறிடுச்சுன்னு. நமக்கு தேவையான வத்தல் ரெடி ஆயிடுச்சு.
சாப்பிடல நான் பசிக்குதுப்பா.